தலை முடி கரு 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 நீளமா வளரணும்னு நினைக்கிறீங்களா? ஏகப்பட்ட பேருக்கு நரை முடின்றதே பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னதான் கடையில ஹேர் டை வாங்கி போட்டாலும் திரும்ப திரும்ப வெள்ளை முடி வந்துகிட்டே இருக்கு. அப்படியேப்பட்டவங்களுக்கு வீட்டிலேயே ஹேர் டை எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வெள்ளை முடி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஹேர் பேக் போடணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. கருப்பு முடி இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் பேக் போட்டீங்கன்னா தலைமுடி கரு கரு கருன்னு அடர்த்தியா கொட்டாம நீளமா வளரும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மருதாணியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். காஃபி தூள், எந்த காஃபி தூள் கிடைக்குதோ அந்த காஃபி தூள் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஸ்டவ்ல வச்சு தலபுலா தலபுலான்னு கொதிச்சதும் வச்சுக்கலாம். அவரி பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அவரி பொடி வாங்கி உங்க தலைக்கு தேவையான அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கிட்டு காஃபி தூள் தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியாவே நம்ம அவரி பொடியோட ஊத்தி நல்லா கிண்டி ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே வச்சிருவோம். காஃபி தூளை போட்டு அவரி பொடி கிண்டும் பொழுதே ஒரு மாதிரி வாசனையா மணமா இருக்கும். பிளாக் கலர்ல மாறிடும். மருதாணியை கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா திக்கான பதத்துக்கு அரைச்சி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி ஜூஸா எடுத்துக்கலாம். அவரி பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுல இந்த மருதாணி சாறையும் ஊத்தி உங்க தலைக்கு தேவையான அளவுக்கு லூசு பதத்துக்கு கிண்டி விட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிருவோம். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இதை நம்ம தலையில ஹேர் பேக் போடணும். தலையில தேங்காய் எண்ணெய்லாம் இருக்கக்கூடாது. முதல் நாள் தலை குளிச்சுட்டு மறுநாளைக்கு புசு புசு புசுன்னு தலைமுடி இருக்கணும். அப்போ இந்த ஹேர் பேக்கை போட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நீங்க குளிச்சீங்கன்னா தலைமுடி கரு கருன்னு இருக்கணும். ஷாம்பு போட தேவையில்ல, சும்மாவே குளிச்சா போதுமானது.